Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். ஐபிஎல் ஆக்ஷன் முடிஞ்சதுல இருந்துமே வந்து ஒவ்வொரு நாளுமே என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா வந்த அப்டேட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, பட் ஆனா நிறைய இடங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க ஹர்திக் Pandya இன்ஜுரினால இந்த சீசன் விளையாடுறது கொஞ்சம் கஷ்டம்னு. ஸோ அது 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 எந்த மாதிரி Mumbai ஐ பாதிக்க போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்காக நம்மளோட former state cricketer doctor V V Giri இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப உங்களோட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே சார், இப்போ ஆமாங்க சார், நம்ம பார்த்தோம் இந்த Mumbai வந்து இந்த ட்ரேடே வந்து இந்த ஆக்ஷனை வந்து அதுதான் ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லணும்.
ஒன் இந்தியா நேயர்களுக்கும் வணக்கம்.
ஏன்னா வந்துட்டு ஜிடியோட கேப்டனை இங்க கொண்டு வந்தாங்க. அது ஒரு சர்ப்ரைஸா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கப்போ இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. Rohit சர்மாவை டவுன் பண்ணிட்டு இவரை கேப்டனா பண்ணாங்க. இவ்வளவு அதிரடியெல்லாம் பண்ணிட்டு பார்த்தா அவர் விளையாட மாட்டாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இது இது பேர் தான் கிக் பேக்.
ஓகே.
நம்ம நம்ம பைக்ல எல்லாம் கிக் பண்ணும்போது திருப்பி அடிக்கும், அந்த மாதிரி கிக்.
ஆமா.
இது real kick back.
Okay okay
And டீமை வந்து ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதாவது நல்ல ஹார்மோனி இருந்தது, வெல் வெல் நிட் டீம் சொல்லுவாங்க. அதாவது நல்ல ஜாயின் பண்ணி நல்ல டீம் அது. அதை வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ டீம் மெம்பர்ஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணி விளையாடுவாங்க, அதை பற்றி கொஸ்டின் இல்லை. நான் சொன்னேன் ஏற்கனவே, ஒருத்தரும் எங்கேயும் போக மாட்டாங்க, ரிலையன்ஸை எதிர்த்து யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன் நான். அதே மாதிரி யாரும் போகல.
ஓகே.
ஆனால் இப்போ Hardik Pandya injured.
Okay sir.
And இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப தெரியாது ரொம்ப பேருக்கு, Suryakumar Yadav is also badly injured.
Okay. Okay.
Our ligament turn ஆயிருக்கு ஆங்கிள் இதுலையோ.
Okay okay
அதனால என்ன ஆகுது, is going is going to be rested for at least three to four months.
okay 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 sir.
அந்த லிகமெண்ட் கியூர். ஸோ அவர் வந்து பர்பஸாகவே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துப்பார்.
ஏற்கனவே கொஞ்சம் அது நம்மளாம் பார்த்தோம், அந்த ஒரு ஹார்ட் புரோக்கன் மாதிரியான ஸ்டோரிஸ் பண்ணது எல்லாமே பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம், ஹார்ட் புரோக்கன்
நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு நல்ல விஷய, ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிட் இருந்துச்சு டீமுக்குள்ள, ஒரு நல்ல ஒரு இது இருந்துச்சு, கோஆர்டினேஷன் இருந்துச்சு. அதை இது பண்ணி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு.
பிரமாதமான. ஆமாம்,
ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ கேப்டன்சி அப்படின்றத எப்படி சார் எந்த மாதிரி போகும்? இப்போ திருப்பி Rohit சர்மா கிட்டே கொடுப்பாங்களா, இல்லை அதை கொடுத்தா அவர் ஏத்துக்குவாரா? அது அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
சி இதில் வந்து Rohit சர்மா சண்டை போட மாட்டாருன்னு நான் சொன்னேன்.
ஓகே
ஓகே, மேனேஜ்மெண்ட்டோட சண்டை போட மாட்டார். ஸோ அப்போ என்ன பண்ணுவாருங்க, அவங்க வந்து எடுக்க சொல்லுவாங்க.
okay
அப்போ வந்து இவர் எடுத்துக்கிறேன்னு சொல்லுவார், இல்லைன்னா பூம்ரா கொடுத்துருங்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு, but he will not fight with the management.
okay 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 sir. So அதை அதையும் தாண்டி ஆமா.
நான் பண்ண மாட்டேன்னு முயற்சிக்க மாட்டார்.
ஸோ இது இப்போ ஹர்திக் Pandya விஷயத்தை தொட்டோம்னா வருஷம் நிறைய நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அதுல அடுத்தது வந்து ஏன்னா அவருக்காக தான் கிரீனை வெளியே அனுப்புனாங்க. ஸோ அந்த ஆல்ரவுண்டர் அப்படின்ற அதுவும் மிஸ் ஆகும்.
ஆ
ஸோ அதனால டீம் பேலன்ஸ் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
டீம் பேலன்ஸ் பா பாய்க்கிறதுக்கு ஓகே, பட் ஆனால் கிரீன் ஒன்றும் சரியாக பண்ணலை லாஸ்ட் இயர் இருந்தாலும் அந்த அளவுக்கு.
ஓகே.
பட் அது மேனேஜ் பண்ணிடுவாங்க, டீமை மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போ எனக்கு வந்து என்னென்னா, அந்த சூரியகுமாரும் இல்லைனாக்கா பயங்கர பேட்டிங்கில் அடிவாகும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஹர்திக் இல்லை சூரியகுமார் இல்லைன்னா கொஞ்சம் இதுவாகும். பட் அவங்களுக்கு ரெண்டு ஃபாரினர்ஸ் இருக்காங்க, இந்த டிம் டேவிட் இருக்காங்க, அப்புறம் டிவால் பிரீவிஸ் இருக்கான்.
Okay okay
அதனால அவங்கள வச்சு இது பண்ணுவாங்க.
okay
so அவங்களுக்கு வந்து அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை.
ரொமாரியோ ஷெப்பர்ட்னு ஒருத்தர் எடுத்திருக்காங்க காஸ்ட்லியா.
ஆமா, ஆமா, ஆமா.
Is a very good inclusion. அவர் வந்து ஆக்சுவலாக ஹர்திக் Pandya பிளேஸ் அவர் விளையாடுவார் பியூட்டிஃபுல்லாக.
Okay, okay, okay.
In fact Green, Hardik Pandya அந்த பிளேஸ் அவர் விளையாடுவார். Romario Shepherd is there, is good.
Okay.
So நான் நினைக்கிறேன் இப்போ வந்து ஹர்திக் Pandya விளையாடுனா ஒரு ஆல்ரவுண்டர் மிஸ் ஆகும். அதுக்கு பதிலாக they will take Piyush Chawla spinner அந்த இடத்துல எடுத்துட்டு போயிட்டு அவர் Piyush Chawla also he can bat little bit and also bowl well.
Okay. Okay.
இது Last year நல்லா போட்டார் அவர், அதனால அவரை வச்சு விளையாடுவாங்க.
Okay. Bowling போட்டார், நல்லா போட்டார்.
ஸோ மொத்தத்தில் ஒரு டீம் மேனேஜ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
பட் இந்த ஸ்டோரி தான் கண்டினியூ ஆகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. Okay sir. Thank you sir. Thank you so much sir.